1 சாமுவேல் 15:30. அதற்கு அவன், நான் பாவஞ்செய்தேன். இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெருமையுள்ள ஜனங்களை பற்றிய கவலைப்படத்தக்க உண்மை என்னவென்றால், அவர்களுடைய வாழ்க்கை பரிதாபமான நிலையில் இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களது மரணமும் நித்தியமும் கூட பரிதபிக்கப்பட்டதாகவே இருக்கும். சாதாரணமாக பாவம் செய்கிறவர்கள் தங்கள் பாவங்களை குறித்து உணரும் போது தேவனிடம் மன்னிப்பு கேட்பார்கள். ஆனால் தன் பாவம் சுட்டி காண்பிக்கப்பட்ட போதும் இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் சாமுவேலை நோக்கி, இப்போது நீர் என்னை கனம் பண்ணும் என்று சொன்னான். தான் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ததை அறிந்திருந்தும் மன்னிப்பை தேடுவதற்கு பதிலாக அவன் கனத்தை நாடினான். அது மாத்திரமல்ல, சவுல் தான் வில்வீரரால் மிகவும் காயப்பட்ட போது தான் மரிக்கப் போவதை அறிந்திருந்தான். எனினும் அந்த இறுதி நேரத்தில் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி நித்தியத்திற்கு தன்னை ஆயத்தப்படுத்துவதற்கு பதிலாக அப்பொழுதும் கௌரவத்தையும் கனத்தையுமே நாடினான். அது மாத்திரமல்ல, தன் மரணத்திற்கு பின்பு தான் விருத்த சேதனமில்லாத நபரால் கொல்லப்பட்டதாக ஒருவரும் தன்னை குறித்து சொல்லக்கூடாது என்றும் விரும்பினான். அவன் யார் மூலமாய் கொல்லப்பட்டாலும் இறுதியில் நரகத்திற்கே போகப் போகிறான். ஆனால் சவுல் அதை ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை. எனவே இந்த சத்தியத்தை கேட்கின்ற நாம் இந்த உலகத்திலிருந்து வரும் கனம் ஒரு நிழலை போன்றது என்பதை உணர வேண்டும். ஆம், எவ்வளவு அதிகமாக நாம் அதை நாடிச் செல்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அது நம்மை விட்டு ஓடிப்போகும். எனவே தேவனுக்கு முன்பாக நாம் கௌரவத்தையும் கனத்தையும் நாடாமல் அவரிடத்தில் இரக்கத்தையும் கிருபையையும் நாட வேண்டும் என்பதில் கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.